ஆளுநர் rn Ravi இவர் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்ததிலிருந்தே பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு எதிராக தான் செயல்படுறாரு. அவருடைய கருத்துக்கள், உடல், பொருள், ஆவி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு எதிராக தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்லாம் திமுக தரப்பு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இவர் மாதிரி ஒரு மோசமான ஆளுநர் கிடையாது, அல்லது இந்த ஆளுநர் மாதிரி வேற எந்த ஆளுநரும் மோசமாக நடந்துகிட்டது இல்லை அப்படின்னு சமூக அரசியல் விமர்சகர்களே பார்த்தீங்கன்னா அவரை குற்றம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் அமைச்சர் ponmudi விவகாரம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும், அதாவது திமுகவுக்கும் ஆளுநர் rn ரவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான மோதல் நீடிக்குது. அந்த மோதல் இப்போ உச்சத்தில் இருக்கு அப்படிங்கிறது தான் விஷயமே. அதாவது தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடியையும் அவரின் மனைவி விசாலாட்சியையும் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து குவிப்பு வழக்கில் வந்து நம்ம உயர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தாங்க. அதாவது அவங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் அபராதமும் விதிச்சாங்க. இப்போ இந்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த டிசம்பர் மாதம் தீர்ப்பு வழங்குச்சு பார்த்தீங்களா. இப்போ ஊழல் வழக்கில் அவர் குற்றவாளி அப்படின்னு நிரூபணம் செய்யப்பட்டதால், அறிவிக்கப்பட்டதால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் வந்து எம்எல்ஏ, அமைச்சர் இந்த பதவிகளை வந்து இழந்துட்டாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்த அந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலி ஆயிடுச்சு. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதப்பட்டது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உயர் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த வழக்கில் ரெண்டு பேருக்கு விதிக்கப்பட்ட அந்த மூன்று ஆண்டுகால சிறை தண்டனையை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருச்சு. எப்போ? கடந்த பதினொன்றாம் தேதி. இப்போ உச்ச நீதிமன்றம் தான் தீர்ப்பை நிறுத்தி வச்சிருச்சுல்ல. அப்படி பார்க்கும்போது உயர் நீதிமன்றம் பொன்முடியை குற்றவாளி அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் அந்த தீர்ப்பையே உச்ச நீதிமன்றமே நிறுத்தி வச்சிருச்சு. அப்படி பார்க்கும்போது ponmudi அவர்கள் மீண்டும் ஏன் எம்எல்ஏ ஆகக்கூடாது, அவருடைய பதவியை நீங்கள் வந்து திரும்ப பெறணும் அப்படின்லாம் சொல்லி அவருடைய வழக்கறிஞர் தரப்பு வந்து தெரிவித்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவின்படி திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக வெளியிடப்பட்ட அறிவிப்பு ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு நம்ம சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு வந்து அறிவிச்சாரு. இப்போ இது குறித்து திருக்கோவிலூர் தொகுதி எம்எல்ஏவா ponmudi அவர்கள் தொடர்ந்து நீடிக்கிறாரு. இது வரைக்கும் கூட பிரச்சனையே கிடையாது. எப்போ பிரச்சனைனா பொன்முடியை மீண்டும் அமைச்சராக்கி அழகு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ இது குறித்த ஒரு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதாவது தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சதாலும் முதல்வர் பரிந்துரை கடிதம் அனுப்பியதாலும் பொன்முடிக்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார் அப்படிங்கிற தகவல் தான் எல்லா செய்தித்தாள்லையும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதாவது எல்லா செய்தித்தாள்களையும் அந்த தகவல் தான் இருந்துச்சு. அவங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆளுநர் ரவி அமைச்சர் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. நம்ம ஆளுநர் ரவி என்ன பண்ணார்னா திடீர்னு டெல்லி கிளம்பி போயிட்டாரு. ஒருவேளை பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க பிடிக்காம தான் அவர் டெல்லிக்கு போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு பரபரப்பு எல்லாருக்குமே ஏற்பட்டுச்சு. அதில் கொஞ்சம் உண்மையும் கூட இருக்குது. இப்போ ponmudi பதவியேற்பு விவகாரத்துக்கும் ஆளுநரோட டெல்லி பயணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஆளுநர் தரப்புலாம் சொன்னாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு திமுக தரப்பும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணாங்க. இப்போ ஆளுநர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொன்முடிக்கு ஆளுநர் வந்து அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டார். அது ஏன் அப்படின்னா உச்ச நீதிமன்றம் தான் தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கல. உச்சநீதிமன்றம் அவர் வந்து தண்டனைக்கான காலத்தையும் தண்டனையையும் நிறுத்தி வச்சிருக்கு. அதுக்காக அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு ஆயிராது. அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உறுப்பினர் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேணால் அந்த தீர்ப்பு வந்துக்கலாம். ஸோ அவர் நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவருக்கு வந்து அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கணும், அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினுக்கு நம்ம ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதிட்டாரு. நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? கொந்தளிச்சாங்க திமுக உடன்பிறப்புகள்லாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்லையும் சரி, மற்ற விஷயங்களையும் சரி, மற்ற ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே ஆளுநர் ஆர்என்வி வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. அவர் வந்து ஆளுநர் மாதிரி தெரியல, ஏதோ பாஜகவோட மாநில தலைவர் மாதிரி தான் நடந்துக்கிறாரு. தொடர்ந்து திமுக எது கொண்டாந்தாலும் அதுக்கு முட்டுக்கட்டை போடுறாரு. எங்களுக்கு, அதாவது திமுகங்கிற கட்சி கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவே அவர் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர் மேலே வந்து பயங்கரமாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பொன்முடிக்கு சட்ட ரீதியாக அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இருக்கும்போது திமுக மேல இருக்க வன்மத்தாலேயே அமைச்சராக அவரை பதவி பிரமாணம் செய்ய ஆளுநர் தொடர்ந்து மறுக்கிறார். ஸோ இது வந்து அவருடைய பிடிவாதத்தை தான் காட்டுது அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் ஆளுநருக்கு ஆதரவாக பேசுகிற பாஜகவினர் இப்போ என்ட்ரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ponmudi குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிக்கல, ஓகேவா? ஸோ அப்படி நிரூபிச்சாருன்னா ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்க போறாரு. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? தொடர்ந்து ஆளுநர் வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்யப்பட்டே வருகிறார் இந்த திமுகவால். அவர் வந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வரும்போது ஏதாவது ஒரு உள்ளடி வேலை பார்த்து தான் கொண்டு வரீங்க, அதைத்தான் அவர் எதுக்குறாரு. ஆனால் ஊனா தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் ஆளுநர் செயல்படுறாரு அப்படிங்கிற முத்திரையை தொடர்ந்து நீங்கள் வந்து பதிச்சுட்டே இருக்கீங்க, இது வந்து யாருக்குமே நல்லதில்லை அப்படின்னு பாஜக தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை குற்றம் சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக அரசியல் விமர்சகர்கள் கூட பார்த்தீங்கன்னா rn ravi மேலே வந்து கொஞ்சம் கடுமையான விமர்சனத்தெல்லாம் முன்ன வைக்கிறாங்க அப்புறந்தே. ஸோ இப்பவும் அது முற்றி போயிருக்கு. அதே சமயத்தில் பாஜக ஆளுநர் பக்கம் இருக்குது, திமுக இந்த பக்கம் வந்து பொன்முடிக்கு ஆதரவாக இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க மக்கள், ஏயா நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, இப்போ போய் இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியான விமர்சன கண்ணோட்டத்தோட பார்க்குறாங்களா, இல்லை அமைச்சர் ponmudi இந்த திமுக ஆளுநர் rn ravi இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பொதுவான நிலையில் வச்சு பார்க்குறாங்களா அப்படிங்கிறத தேர்தலில் தான் எதிரொலிக்கும். ஏன்னா ஆளுநர் மேலே நிச்சயமாக அதிருப்தி இருந்துச்சு மக்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக பாஜக மேலே அந்த விமர்சனம் எதிரொலிக்கும். ஏன்னா பாஜகவோட ஆள் தான் ஆளுநர் அப்படின்னு. ஒருவேளை ஏற்கனவே அவர் மேலே வந்து குற்றம் நிறைய இருக்குது, ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலனா கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் பண்ணிக்காரு. உதாரணத்துக்கு ரங்கராஜ பாண்டேவோட பேட்டியில் கூட நாங்கள் அதிமுக அமைச்சர் பண்ண அளவுக்கு கூட நாங்கள் ஊழல் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் ponmudi. அதாவது அவங்க அளவுக்கு பண்ணலையே தவிர ஊழல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மறைமுகமாக அவரே ஒத்துக்கிட்டாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நீதிமன்றம் வந்து தண்டனை நிறுத்தி தான் வச்சிருக்கு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிரபராதி அப்படி இப்படின்னு சொல்லி உங்க ஆள் அப்படிங்கிறதுக்காக உங்க கட்சி பாசத்துக்காக அவரை வந்து மறுபடியும் அமைச்சராக்கி அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே. இப்போ திமுக மேலே ஏகப்பட்ட விமர்சனங்களாக இருக்குது. இந்த நேரத்தில் இது தேவையா அப்படின்னு அரசியல் விமர்சகர்களே திமுகவையும் கண்டிக்கிறாங்க. ஏப்பா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நாடு எப்படி போயிட்டு இருக்கு, இப்போ போய் ஒரு குற்றவாளின்னு அவர் நிரூபணம் செய்யப்படலாம் கூட ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க குற்றவாளின்னு. அப்போ பொன்முடிய மக்கள் குற்றவாளி தான் பார்ப்பாங்க. அந்த கரை நீங்கிறதுக்குள்ளேயே அவர் அமைச்சராக்கி அழகு பார்க்க நினைச்சா மக்கள் உங்க மேலதான் காண்டாவாங்க, அது தேர்தலில் எதிரொலிக்கும். ஸோ பார்த்து நடந்துங்கன்னு அரசியல் விமர்சகர்கள் திமுகவுக்கும் கொஞ்சம் கண்டிப்பான அட்வைஸும் தராங்க. ஸோ மக்கள் எந்த பக்கம் அப்படிங்கிறத நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சுக்கலாம்.